ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு ஒரு பஞ்சாயத்து வந்திருக்கு. என்னன்னு பார்க்கலாமா? இந்த கொமெண்ட்டுக்கு பதில் சொல்லிடலாமா? வாங்க பார்க்கலாம். இப்படி ஹஸ்பண்டை வச்சு சாப்பிட வச்சு வீடியோ போடுறதெல்லாம் ஒரு புழப்பான்னு கேட்டிருக்காங்க. இது வந்து என்ன சொல்லுங்க, உங்களுக்கு நல்ல ஒரு பதில் தாரேன்னா, நான் எந்த ஹஸ்பண்டை வச்சு தான் சாப்பிட வச்சு வீடியோ போடுறேன். வேறு யார்ட்ட ஹஸ்பண்டையும் வச்சு இழுத்து வச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லி அவங்கள பிடிச்சி வச்சு நான் வீடியோ போடலையே. எந்த ஹஸ்பண்ட் எனக்கு விருப்பப்பட்ட அவர் வீடியோ கோமெண்ட் வாரார், நான் வீடியோ எடுக்கிறேன், நான் போடுறேன். அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சுது? எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு அது ஒரு புழப்பாவும் போகுது, புழப்பு இல்லாமையும் போகுது. அதை பற்றி நீங்க கவலைப்படாதீங்க, சரியா? ஸோ பதில் விளங்கிட்டு உங்களுக்கு. நான் எந்த ஹஸ்பண்டை வச்சு தான் வீடியோ போடுறேன். அதுவும் என் ஹஸ்பண்டை சம்மதத்தோடு தான் வீடியோ போடுறேன். என் புருஷன் நான் வீடியோ போடுறேன். நீங்க அதை பற்றியெல்லாம் ரொம்ப கவலைப்படாதீங்க, சரியா? எங்களுக்கு அது புழப்பா போகுது, புழப்பு இல்லாம போகுது, அதை பற்றி நீரே என்னப்பா கவலைப்படுறீங்க, சரியா? ரொம்ப கவலைப்படாதீங்க. என் புருஷனை வச்சு தான் நான் வீடியோ போடுறேன். என் புருஷன் தான், எனக்கு மட்டும்தான், சரியா? வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை, டாடா.